இது எந்த சூழ்நிலையும் ஃபால்ட் வராது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் ஒரு 5 இயர்ஸ் சூப்பராக உழைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பேட்டரி மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். அழகான ஒரு கேசிங் கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி போர்ட்டபுளாக. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்றைக்கு பாருங்க ஒரு நல்ல கண்டென்ட், ஒரு இனிமையான கண்டென்ட், எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு கண்டென்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். பாருங்க, நம்மளுடைய வீட்டில் வந்து கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு torch light, the best quality torch light, ரொம்ப ஒரு கை கடக்கமாக, ரொம்ப காம்பாக்டா, ரொம்ப சிம்பிளா, நீட்டா, அழகா அப்படி இருக்கிறத நிறைய பேர் விரும்புறாங்க. ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டார்ச் கேட்குறாங்க. அவங்க கேட்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணே ஒரு 500+ அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல கொஞ்சம் குவாலிட்டியா வீட்டு யூஸுக்கு ஒரு நல்ல டார்ச் கொடுங்க அப்படின்னு நிறைய கிளைண்ட், நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்திருக்காங்க. நேரில் வரும்போது நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் அப்படியே ஒரு 230, 250 வரைக்கும் நம்ம ஷாப்ல நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம். அதுக்குன்னு சில சில கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதாவது 100, 150, 200 அந்த மாதிரி கிளைண்ட். சில கிளைண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியா ஒரு பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கு பாருங்களேன், நல்ல ரக்குடா, டைகாஸ்ட் அலுமினியம் பாடியோட சூப்பரா இந்த ஃபினிஷிங்ல, இந்த குவாலிட்டியில, இந்த காம்பேக்ட்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு குவாலிட்டியை நம்ம தேடிட்டே இருக்கும்போது நம்ம கையில சூப்பராக அது அகப்பட்டிருக்கு நண்பர்களே. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர், அதாவது ஒயிட் கலர் வேணும்னாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ, அதாவது வார்ம் ஒயிட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக சொல்றேன்னா சில பேர் பாத்தீங்கன்னா அப்படியே பிரைட், ஓவர் பிரைட்டா இருக்குது, அப்படியே ஒரு நம்ம ஐஸுக்கு அப்படியே லைட்டா ஒரு இரிட்டேஷன் வரும். ஸோ அப்படியே நீங்க எல்லோக்கு மாறினீங்களா ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பழைய காலத்துல இதே மாதிரி டார்ச் லைட் பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லோ வீஸா தான் இருக்கும், எல்லோ கலர்ல தான் அந்த லைட் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ற அந்த குண்டு பல்ப் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே எல்இடிக்கு மாறி இருக்காங்க. இருந்தாலும் எல்இடியை நீங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நம்ம அந்த எல்இடி எப்பவுமே பார்க்கும்போது நம்ம ஹைட்டு, நம்ம தலையிலிருந்து ஒரு 4 ஃபீட் அந்த ஹைட்ல பார்க்கும்போது நமக்கு அது ஒரு இரிட்டேஷன் வராது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்க இந்த ஒயிட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த எல்லோவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுல அழகான ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க, நல்ல குவாலிட்டியான பேட்டரி. இந்த பேட்டரி பாருங்க, 3.6 வோல்ட், உங்களுக்கு ஒரு 6000 mAh battery இதில் இருக்குது. ஸோ அதனால டியூரபிலிட்டி நல்லா இருக்கும் நண்பர்களே. டார்ச்சினுடைய ஃபினிஷிங் குவாலிட்டி ரக்குடா இருக்குது, நல்ல டைகாஸ்ட் அலுமினியம் பாடி, கீழே விழுந்தாட எளிதில் ஃபால்ட் வராது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த லேட்டஸ்ட் அரைவலான சி டைப் சார்ஜிங்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது எளிதில் ஃபால்ட்டே வராது, கண்ணை மூடி நம்ம பிளக்இன் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வாட்டி நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா நம்ம வீட்டு யூஸுக்கு கண்டிப்பான முறையில் இது 1 மந்த் கண்டிப்பாக வரும். ஸோ நண்பர்களே பாருங்க, அழகான ரோப் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஸோ சிங்கிள் ஹேண்டடாக இருக்கும்போது இது எந்த சூழ்நிலையும் ஃபால்ட் வராது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் ஒரு 5 இயர்ஸ் சூப்பராக உழைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பேட்டரி மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இப்படி மாற்றும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகான ஒரு கேசிங் கொடுத்துட்றாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி போர்ட்டபுளாக ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. ப்ளஸ் பாருங்க, இந்த கலர் ஆல்சோ சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களே, இவ்வளவு சிறப்பம்சம் கொண்ட இந்த சூப்பர் டார்ச் லைட்டினுடைய ரேட்டு பாருங்க, ஜஸ்ட் 600 ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்க. நன்றி.